வணக்கம். அன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்டம் கணுவக்கரை ஏரியா இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். காலையில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பண்ணோம். அங்கேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். நாலே காலுக்கு டைமுக்கு இங்கே வந்தோம். அஞ்சு மணி ஆக போகுது. ஒரு ஆம்ஸில் தான் மோட்டார் ஓடிட்டுருக்கு. முப்பது அடியில் தண்ணி இருக்குது. ஐநூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். ஒரு அரை இன்ச் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. ப்ரெஷர் கம்மியாக, வெயில் கிடையாது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு பார்ப்போம் எப்படி வருது அப்படின்ட்டு. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் டாப்கான் எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு ஆம்ஸ் தான் ஓடிட்டுருக்கு மோட்டார். ஏன்னா அங்கே ரொம்ப டிலே ஆகிடுச்சு. முந்நூற்றி எழுபது வாட்ஸ் வருது. வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொன்று, ஆர்பிஎம் ஆயிரத்தி நானூறு போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் ஒன்று புள்ளி ஒன்று தான் போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒன்று புள்ளி ஒரு ஆம்ஸ் தான். அந்த தண்ணி வந்து மீடியமான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து பழச்செடிகள் வைக்கிறதுக்கு ஒரு பன்னெண்டு ஏக்கர் காடு, இப்போதைக்கு மூணு ஏக்கர் வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைட்டு ஒரே நாள் எடுத்தனால ஃபஸ்ட்டு சைட் ரொம்ப சொதப்பல், நிறைய ஒர்க்கு, கல் மண் கொண்டு வந்து கொட்டி ரொம்ப ரிஸ்க் எடுக்க வச்சுட்டாங்க. இங்கே நைட் ஆனால் லைட் போட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு தான் போவோம். இதுவும் மூவாயிரம் what BLDC மோட்டார் தான், ஹைப்ரிட் மோட்டார். தண்ணி ஓடிட்டுருக்கு. காங்கிரீட் போகிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு ஒர்க்கை பார்ப்போம். டைம் அஞ்சரை ஆகுது. காலையிலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷனே அனுப்பலை இவங்க. பக்கம்தான் பக்கம்தான் சத்தியமங்கலம் பக்கம்னாங்க. அப்புறம் பார்த்தா இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்னுட்டாங்க. லாஸ்ட்டில் வந்தது லொக்கேஷன் இப்போ தான் வரும்போது அனுப்புனாங்க. அஞ்சரை மணிக்கு மலை தூறல் அப்படியே இறங்குது. இருபத்தஞ்சு ஏக்கர் ஆளுக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சிருக்காங்க. பன்னெண்டரை பன்னெண்டரை ஏக்கரு. ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாழை தென்னையாக வச்சுருக்காரு. இன்னொருத்தர் இப்போ தான் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கார் பழச்செடியாக வைக்கிறதுக்கு. மழை நல்லாவே இறங்குது. எல்லாம் மூடி வச்சுட்டு ஒர்க்கை பெண்டிங்கில் போடுறோம். எவ்வளோ நேரம்னாலும் நைட்டு முடிச்சுட்டு தான் கிளம்ப போகிறோம். நாளைக்கு சைட்டுக்கு போகணும், ஏன்னா புக்கிங் இருக்குது. பார்ப்போம் மழை எவ்வளோ நேரத்துக்கு நிற்கிது, நம்ம எவ்வளோ நேரத்துக்கு ஃபிட் பண்ணி முடிக்கிறோம். நைட்டு ஸ்ட்ரக்சருக்கான ஒர்க் வந்து இப்போ தாங்க அளவு எடுத்துகிட்ருக்கோம். குழி தோண்டி காங்கிரீட் போட்டு பேனல்லாம் ஃபிட் பண்ணிட்டு தான் கிளம்ப போகிறோம். டைம் ஏழரை மணி ஆகுது. நம்ம வண்டியில் எப்பயுமே ஜென்ரேட்டர் ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். ஜென்ரேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் எடுத்து இது battery machine, cutting machine, cutting work போயிட்டுருக்கு. பயங்கரமான கல்லில் வந்து மாட்டிட்டோம். இன்றைக்கி ரெண்டு சைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கல் தான். அருமையாக வந்து பார்த்திங்கன்னா வேலை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நாளைக்கு ஒர்க் இருக்குது, அதுக்கு போகணும். ரெண்டாவது வந்து கஸ்டமருக்கு செடி வைக்கிறதுக்கு தண்ணி வேணும் அப்படின்ட்டாங்க. சரி, நம்ம சொன்ன டேட்டில் முடிச்சு கொடுக்கணுன்றதுக்காக நைட் ஒர்க் போயிட்டுருக்கு. இன்றைக்கி
அப்ப நல்லா எடுத்துட்டு
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பத்து மணி டைம் இப்போது.
எங்க தோட்டத்தை எடுத்து இங்க வச்சு.
பத்து மணி டைம் இப்போது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஃபுல்லாகவே வயர்லாம் டேக் பண்ணியாச்சு. வெல்டிங்ஸ் எல்லாம் பெயிண்டிங் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. ஃபுல் இருட்டு. நம்ம ஃபோக்கஸ் லைட்டை வச்சு தான் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எல்லாமே பக்காவாக முடிஞ்சது. இதுக்கான மொத்த செலவு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வண்டி வாடகையோடு சேர்த்து வண்டி வாடகை ஆறாயிரம் வந்துருச்சு உங்களுக்கு. ரெண்டு இருபத்தி நாலு ப்ளஸ் ஒரு ஆறாயிரம், தொள்ளாயிரம் அடி போர்வெல்லு, ஐநூறு அடியில் மோட்டார் இருக்குது. மூவாயிரம் what BLDC மோட்டார். என்றைக்குமே இவ்வளோ டிலேயாக வந்து பண்ண மாட்டோம். அவங்க ரெண்டும் பக்கம் பக்கம்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இடம் மாறினதுனால வீட்டோட லொக்கேஷன் வந்து ஈரோடு, ஆனால் சைட் இருக்கிறது கோயம்புத்தூர். வந்து செய்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. மோட்டார் மூவாயிரம் what BLDC, எட்டு நூற்றம்பது மீட்ரு, வாட்டர் பதினாலாயிரம் லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனரேட்டர்லேயுமே கொடுத்து ஓட்டினோம். ஒரு மூணு அடி தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குதிச்சு இந்த இடத்துல வந்து ஒரு குதிச்சிருக்கு. மூணு கே ஜென்ரேட்டர் தான். ஐநூறு அடி ஆழத்துலேருந்து தண்ணி நல்லா ஓடிட்டு இருந்தது. நம்ம அது வீடியோ கவர் பண்ணல, ஒர்க் இருக்கிறதுனால அதை ஓடிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.